ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி முறை யூஸ் பண்ணலாம் டிப்ஸ் வீடியோவில் தான் வந்திருக்கேன். கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் என்ன செஞ்சுருக்கேன், எப்படி செஞ்சுருக்கேங்கிறது தெரியும். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல்ல முதல் டிப்ஸ் என்னங்கிறது பார்க்கலாம். இந்த மாதிரி டீ வடிகட்டியெல்லாம் கொஞ்சம் நாள் ஆயிடுச்சுன்னு துரு பிடிச்ச மாதிரி ஆகிடும். அதை வந்து எப்படி க்ளீன் பண்ணுறது வீடியோ பார்க்கலாம். கொஞ்சம் சு தண்ணியை சூடு பண்ணிவிட்டு அதில் கொஞ்சம் வினிகரை ஊற்றிட்டு இந்த வடிகட்டியை போட்டு க்ளீன் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி நல்லா க்ளீன் ஆகிடும். அடுத்த டிப்ஸ் என்னங்கிறது பார்க்கலாம். தேங்காய் இந்த மாதிரி நீங்கள் சுத்தம் பண்ணி வச்சிட்டிங்கன்னா ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கும். ஒரு கிண்ணத்தில் தண்ணி ஊற்றிக்கோங்க. கொஞ்சமாக சால்ட்டு போட்டுட்டு தேங்காவை அதில் அப்படியே கொஞ்சம் நேரத்துக்கு ஊற வச்சுடுங்க. ஊற வச்ச பிறகு அந்த தேங்காவை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு சில பேர் தேங்காவில் உப்பு தடவி வைப்பாங்க. அப்படி தடவி வச்சாலுமே வீணாக போயிடும். ஆனால் இந்த இது மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் கையாலேயோ இல்லை ஸ்பூனாலேயோ சுத்தம் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வரும். வந்த உடனே அதெல்லாம் க்ளீன் பண்ணிவிடுங்க. அடுத்தது நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா ரொம்ப நாளைக்கு தேங்காய் கெட்டு போகாமல் இருக்கும். அடுத்த டிப்ஸ் என்னங்கிறது பார்க்கலாம். கொஞ்சமாக வந்து வினிகர் எடுத்துக்கோங்க. வினிகர் வச்சு பூண்டை க்ளீன் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி க்ளீன் பண்ணி வச்சிங்கன்னா ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கும். அடுத்த டிப்ஸ் என்னங்கிறது பார்க்கலாம். மாவு கீழே கொட்டிடுச்சுன்னா அதை கையால் அள்ளணுன்னா அள்ளவே வராது. அந்த நேரத்தில் இந்த மாதிரி ஒரு டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஒரு டிஷ்யூ பேப்பர் எடுத்துக்கோங்க. அதை லைட்டாக மட்டும் நனைச்சிக்கோங்க, ரொம்பவும் நனைச்சிடாதீங்க. இந்த ஈரமான டிஷ்யூ பேப்பரை வச்சு இந்த மாவை க்ளீன் பண்ணிங்கன்னா எல்லா மாவுமே க்ளீன் பண்ணிடலாம். பாருங்கள், க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. அடுத்த டிப்ஸ் என்னங்கிறத பார்க்கலாம். இந்த மாதிரி அரிசி வாங்கின உடனே அப்படியே வச்சிடாதீங்க. இந்த மாதிரி ஒரு தேங்காய் மூடியை அரிசிக்கு நடுவில் வச்சு அதை அரிசியை அந்த தேங்காய் மூடி மேலே கொட்டிடுங்க. கொட்டிட்டு கவர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கும். பூச்சி வண்டு புழு வராமல் இருக்கும். இந்த டிப்ஸும் வீடியோவும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் அனுப்புங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.